இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தமிழகத்தில் உள்ள 39 லோக்சபா தொகுதிகளில் அனைவரின் எதிர்பார்ப்பும் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை போட்டியிடும் கோவை மீதுதான் உள்ளது. திமுகவில் கணபதி ராஜ்குமாரும் அதிமுகவில் சிங்கை ராமச்சந்திரனும் போட்டியிடுகின்றனர். கோவையில் பட்டியல் சமூகத்தினர் வசிக்கும் இடங்களில் உள்ள கிராம கோயில்கள் பல ஆண்டுகளாக புனரமைக்கப்படாமல் உள்ளன. இதற்காக திராவிட கட்சிகளிடம் உதவி கேட்டும் தீர்வு கிடைக்கவில்லை என அந்த சமூகத்தினர் தெரிவிக்கின்றனர். பட்டியல் சமூகத்தினர் வசிக்கும் இடங்களுக்கு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்த பாரதிய ஜனதாவினர் கோயில்களை புனரமைத்து தருவதுடன் கோயில்களில் தொடர்ந்து பூஜைகள் நடத்த உதவிகள் செய்து தரப்படும் என்று சமீபத்தில் வாக்குறுதி அளித்தனர். அதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா ஆன்மீக வழிபாட்டு பிரிவினர் கோவை லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று புனரமைக்கப்பட வேண்டிய கோயில்களின் விவரங்களை சேகரித்து வருகின்றனர். முதல் கட்டமாக 127 கோயில்களில் 2 கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகளை செய்வதற்கான பொறுப்பை பாரதிய ஜனதாவின் ஆதரவாளர்களாக உள்ள தொழில் முனைவோர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதுகுறித்து பாரதிய ஜனதா நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: கோவையில் சூலூருக்கு உட்பட்ட பட்டத்தரசியம்மன் கோயில், பெருமாள் கோயில், மதுரை வீரன் கோயில் உட்பட 127 கோயில்களில் புனரமைப்புக்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பணி செய்ய வேண்டிய கோயில்கள் தொடர்பாக கணக்கு எடுக்கும் பணி நடக்கிறது. இதை தேர்தல் ஆதாயத்திற்காக செய்யவில்லை. மத்திய அரசின் திட்டங்களால் பட்டியல் சமூகத்தினர் பல வகைகளில் பயனடைந்துள்ளனர். அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு உறுதியாக ஓட்டளிப்பர் என்ற நம்பிக்கை உள்ளது என அவர் கூறினார்.